மன்மத வித்தை காட்டி வந்த பாஜக பெண் நிர்வாகியின் மகனான மதனின் விவகாரம் இப்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. யார் இந்த மதன்? விரிவாக பார்ப்போம். வெளிநாடு வாழ் இந்தியரான அவர் ஆடம்பரமாக தன்னை காட்டிக்கொள்ளும் அளப்பறை போர்வழி. இவரது அம்மா விஜயா பாஜகவில் முக்கியமான பொறுப்பில் இருப்பவர். அதனால் இவரும் பாஜக பிரமுகராகவே தன்னை காட்டிக்கொள்வார். இந்த மதன் வெளிநாடுகளுக்கு படிக்கச் செல்லும் இளம் பெண்களையும், திரைத்துறை மீது ஆசை கொண்ட பெண்களையும், இளம் வயது பெண் தொழில் முனைவோர்களையும் தான் ஒரு பெரிய விஐபியாக காட்டிக்கொண்டு தன் ஆசை வார்த்தைகளால் வலையில் விழ வைப்பாராம். பிறகு அவர்களை ஆபாசமாக படமெடுத்து அவர்களிடம் பணமும் பறிப்பாராம். அவர்களில் சிலரை தன்னுடைய அம்மா மூலம் பாலியல் தொழிலிலும் சிக்க வைத்து விட்டாராம். அந்த மதனின் மன்மத லீலைகள் குறித்து வெளியான சில தகவல்கள். பாஜகவில் ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலராக இருப்பவர்தான் விஜயா. இவருடைய மகன்தான் மதன். திருநெல்வேலிதான் இவருடைய பூர்வீகம். ஆரம்பத்தில் நெல்லை தெற்கு ரத வீதியில் தாயுடன் சேர்ந்து ஒயின் ஷாப் வைத்து நடத்தி வந்தான். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு லண்டனில் பணிபுரிந்த மதுரையை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். இதைத் தொடர்ந்து லண்டனுக்கு சென்ற மதன் அங்கே ஒரு நிறுவனத்தில் அடிமட்ட ஊழியராக பணிபுரிந்தான். பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அங்கே தமிழ்ச்சங்கம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கினார். அந்த நிகழ்ச்சிகளுக்கு பல விஐபிகளையும் அழைத்து அவர்களோடு புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டு தன்னை ஒரு பெரிய ஆள் போல காட்டியும் கொண்டார். அந்த தமிழ்ச்சங்கம் மூலமாக தீபாவளி, பொங்கல் போன்ற விழாக்களை நடத்தும் சாக்கில் பெரிய ஒரு வசூலையும் அடிக்கடி நடத்தினான். இந்த தொடர்பிலும் பெண்களை அவன் வசியப்படுத்தினான். ஏமாற்றப்பட்ட பெண்கள் பிரச்சனை செய்ய இந்த விவகாரம் அவருடைய மனைவிக்கு தெரிய வந்து இதனால் அவர் மதனை விட்டு பிரிந்து சென்றும் விட்டார். இந்த நிலையில்தான் லண்டனுக்கு படிக்க வந்த பிரபல நடிகர் ஒருவரின் பேத்தியையும் சினிமா எடுப்பதாக கூறிக்கொண்டு தன் வலையிலும் வீழ்த்தினான். அதே போல மெடிக்கல் படிக்க வந்த ஒரு மாணவியையும் அவன் ஏமாற்றினான். இப்படி பல பெண்களை ஏமாற்றியிருக்கிறான் மதன். அவனது லீலைகளுக்கு அவனுடைய அம்மா விஜயாவும் உடந்தையாக இருந்துள்ளார். அந்த பெண்களிடம் அவரும் பேசி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த பெண்களிடம் நீதான் எங்க வீட்டு மருமக, நீ என்ன குலம் என்ன கோத்திரம் என்று விசாரித்துவிட்டு, நீ என்ன குலம் கோத்திரமாக இருந்தாலும் சரி, நீதான் என்னுடைய மருமகள் என்று அவரும் தன்னுடைய பங்கிற்கு அந்த பெண்களுக்கு மகனுக்காக மூளைச்சலவையும் செய்திருக்கிறார். தன் வலையில் விழுந்த பத்துக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி மதன் பணத்தையும் பறித்திருக்கிறான். அவன் வேலை பார்த்த நிறுவனத்தினர் ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டாயா என்று திட்டியதை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு நிற ரீதியாக அவர்கள் தன்னை கொடுமைப்படுத்தியதாக அவர்கள் மீதே லண்டனில் வழக்கும் போட்டான். இதை தவிர பல வங்கிகளில் அங்கே அவன் ஏகப்பட்ட கடனும் வாங்கியிருக்கிறான். விவாகரத்து கேட்ட மனைவியிடமும் இருபத்தைந்து லட்சத்தை கறந்திருக்கிறான். இந்நிலையில் தமிழகத்துக்கு வந்த மதன் இங்கே வந்தும் திருந்தாமல் தன்னுடைய மன்மத வேலைகளை காட்டிக் கொண்டிருக்கின்றான். இங்கே கோல்டு மெடல் வாங்கிய தாயில்லா பெண் ஒருவரை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதோடு அவரது நகைகளையும் பறித்திருக்கிறான். சென்னையில் இருக்கும் பிரபல கிளப்புகளுக்கு சென்று அங்கே வரும் விஐபிக்களின் மனைவிகளுக்கும் வலை விரித்திருக்கிறான். அவனிடம் ஏமாந்த ஒரு பெண் ஒருமுறை அவனது லேப்டாப்பை இருக்கக்கூடிய ஒரு ஃபோல்டரை திறந்து பார்த்து அதிர்ந்து போயிருக்கிறார். காரணம், இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் அவன் எந்தெந்த பெண்களை படுக்கையில் வீழ்த்தினானோ அத்தனை பேரின் ஆபாச படங்களும் கிளுகிளு உரையாடல்களும் அதில் இருந்திருக்கிறது. இது குறித்து அந்த பெண் பிரச்சனை எழுப்ப மீண்டும் லண்டனுக்கே ஓடியிருக்கிறான். அந்த பெண்மணி மதனின் அம்மாவான விஜயாவிடம் அவனை பற்றி புகார் சொன்னபோது அவனுடைய அம்மாவான விஜயா, ஆம்பளைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, அதை விட்டு தள்ளு, நான் சொல்றபடி நீ நடந்தா ராணி போல வாழலாம், கை நிறையவும் சம்பாதிக்கலாம் என்று அந்த பெண்ணை பாலியல் தொழிலுக்கு அழைத்தாராம். இதனால் அந்த பெண் அவரை காரி துப்பிவிட்டு வந்து விட்டாராம். இந்த நிலையில் தான் வேலை பார்த்த லண்டன் நிறுவனத்தின் மீதான வழக்கை முடித்து கொண்டு விட்டு அதற்கு ஈடாக இரண்டு கோடியை வாங்கி கொண்டு தமிழகம் திரும்பியிருக்கிறான் மதன். தற்போது தன் கவிதை நூல்களுக்கு டிசைன் செய்ய ஆள் தேவை என்று முகநூலில் விளம்பரம் செய்து தேவிகா என்ற ஒரு பெண்ணையும் வசியம் செய்து அவரையும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறான். இதே போல பிரபல பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தும் ஒரு தொலைக்காட்சியில் பணிபுரியும் ஒரு பெண்ணையும் வளைத்திருக்கிறான். இவனால் ஏமாற்றப்பட்டவர்கள் எதிர்த்து நின்றால் உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நாங்கள் அரசியல் பலம் உள்ளவர்கள், போலீஸ் எங்களுக்கு எதிராக எதையுமே செய்யாது என்று மதன் மிரட்டுவானாம். அதே போல அவன் மீது சில பெண்கள் சென்னை கிண்டி, அண்ணா நகர் காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தும் காவல்துறையினர் அதை பெரிதாக கண்டு கொள்ளவும் இல்லையாம். அண்ணா நகரில் இருந்த ஒரு பெண் இன்ஸ்பெக்டரிடம் புகார் கொடுக்க வந்த பெண்களை அதட்டி அவர் அனுப்ப, இதனால் அதிர்ச்சியான அவர்களில் சிலர் இப்போது மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்தும் இருக்கிறாராம். இந்த விவகாரம் குறித்து மகளிர் ஆணைய தலைவரான குமாரிடம் கேட்டபோது, புகார் வந்தது உண்மைதான், விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, பெண்களை ஏமாற்றியவர்கள் தப்பிக்க முடியாது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் முடித்து கொண்டார். பெண்களை வேட்டையாடி பணம் பறிக்கும் ஆட்டம் போட்டு வந்த மன்மத ராஜாவான மதன் மீதும் அவனுக்கு உடந்தையாக இருந்த அவருடைய தாயாரான பாஜக விஜயா மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை நாம் அனைவரும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.